Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச கடலை மிட்டாய் ரெசிபி தான் செய்ய போகிறேன். செய்யறது ரொம்ப சுலபம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பாட்டம் வந்து கனமாக இருக்கிற கடாயை எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா சூடு ஏறி உங்களுக்கு வறுப்படும். அதேமாரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா வறுப்படும் கடலையும். இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வறுத்துக்கோங்க, தோல் தனியாக வர்ற மாதிரி. இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து கொட்டி ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதில் இருக்கிற தோலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தோலை வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எல்லா தோலையும் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கம்ப்ளீட்டாக எல்லா தோலையும் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா வறுபட்டுட்டா கையை வச்சு தோல் க்ளீன் பண்ணுறப்ப அது ரெண்டாக உடஞ்சிக்கும். இப்போ பாகு காய்ச்சிக்கலாம். பாகுக்கு வந்து ஒரு கப் வெல்லம் எடுத்துக்கிறேன். ஒரு கப் வேர்க்கடலை எடுத்திங்கன்னா ஒரு கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும். இந்த பதத்திலே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன் பாகு கரையிறதுக்காக. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஏதாவது தூசிலாம் இருந்தால் ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணிவிட்டு அதே கடாயில் ஊற்றி பாகு காய்ச்சிக்கிறேன். பாகு காய்ச்சிறப்ப சிம்மில் வச்சுட்டு காய்ச்சிக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம்லேயோ வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தீஞ்ச மாதிரி ஆகிடும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இது சேர்க்கறது எதனாலனா கடலை மிட்டாய் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். பாகு காய்ச்சிறப்ப பக்கத்தில் இந்த மாதிரி பச்சை தண்ணி ஒரு பிளேட்டில் ஊற்றிக்கோங்க. நம்ம பாகு காய்ச்சிட்டு கொஞ்சம் இருகலானது இந்த மாதிரி தண்ணியில் ஊற்றி ட்ரை பண்ணி பாருங்கள், பாகு பதம் வந்துருச்சான்னு. இப்போ காட்டியிருக்கல இந்த மாதிரி வரக்கூடாது. இது வந்து உருட்டு பதம்னு சொல்லுவாங்க. நல்லா ஜெல்லி மாதிரி இருக்கும் கையில் வச்சோன்னா. இந்த மாதிரி வரக்கூடாது, இன்னும் கொஞ்சம் பாகு இருகலாகணும்னு அர்த்தம். இப்போ காட்டியிருக்க பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இந்த மாதிரி சத்தம் கேட்கணும் பிளேட்டில் போட்டோன்னா. அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி உடையணும். இதுதான் கரெக்டான பாகு பதம்.
சத்தம் கேட்கணும்.
இப்போ பாகு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஏலக்காய் தூள் தட்டி வச்சுருக்கேன். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூளுக்கு பதிலாக வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம் விருப்பம் இருந்தால். ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த கடலையையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். முன்னாடியே ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருந்தேன். அந்த மாதிரி நீங்களும் முன்னாடியே தடவி வச்சுருங்க. பாகு காய்ச்சிட்டு கடலையை போட்டதுமே நம்ம தட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும், இல்லாட்டி இருகல் ஆகிடும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுற கரண்டிலையும் நெய் தடவிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாமல் வரும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, கிறிஸ்பியாகவும் இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும் உங்களுக்கும் இந்த மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.